இன்றைக்கான கேள்வி ஏன் சத்தம் లేదు, లేదా?
నా పేరు రాసండి.
ரெக்கார்டிங் இன் ப்ராக்ரஸ் எல்லாம் வந்துருச்சுல்ல, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குல்ல? వచ్చి వచ్చి పోత ரெக்கார்ட் అవుతుంది అర్థం. சாரி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி வந்து கனவில் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படிங்கிறது. ஸோ ஒவ்வொருத்தருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாம கனவு காண்பது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுல நான் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான கேள்வி. ஒரு கதையோட நான் ஆரம்பிக்கிறேன். விசார் சாகர் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்திலே அவங்க சொன்ன கதை இது. அந்த கதை எப்படி போகும் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய மன்னன், அவனுக்கு என்ன சொல்றது, பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு வேற ரேஞ்சில் பிளாக் கேட்ஸ் இருப்பாங்க. அவன் தூங்கிட்டு இருக்கும் போதும் கூட ஆயுதம் ஏந்திய காவல்காரர்கள் அவனை வந்து பாதுகாப்பதற்காக எப்பயுமே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கான். யாருன்னா அந்த மன்னன். அந்த மன்னன் படுக்க போயிட்டான், தூங்கிட்டான். தூங்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு கனவு வருது. கனவுல பிச்சைக்காரனா இருக்கான். சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அங்க எங்க போய் பிச்சை எடுக்கலாம்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாயோ நரியோ ஏதோ ஒண்ணு இவனை துரத்துது. இவன் என்ன பண்ணதுன்னு தெரியாம ஓடுறான். இவனை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. உதவிக்கு கூப்பிடுறான், எவனுமே வரமாட்டேங்கிறான். அப்புறம் வேற வழி இல்லாம இவனே ஒரு கம்பு எடுத்து அந்த நாயை விரட்டிட்டு, அது விரட்டுறதுக்குள்ள நாய் என்ன பண்ணிடுச்சுன்னா அவன் காலில் கவ்விடுச்சு. இப்போ ஆனாலும் அவன் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த நாயை விரட்டிட்டான்னு வைங்க. நாயை விரட்டிட்டான், இப்ப காலை கடிச்சிருச்சே, காலில் புண்ணு வந்துருச்சே, என்ன பண்றது? வைத்தியர்கிட்ட போகணும். நேரா வைத்தியர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி நாய் கடிச்சிருச்சு, எனக்கு வைத்தியம் பண்ணுங்க. எட்டனா குடுறா அப்படின்னாராம் அவரு. ஐயா நானே பிச்சைக்காரன், நான் எங்க போயிருப்பது அப்படின்னு கேட்டா, எங்க போறதுன்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன, எனக்கு என்ன தெரியும், எங்கேயாவது போய் தொலை அப்படின்ட்டானா அவன். இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கஷ்டம் வந்து பயங்கரமா நெஞ்சு அடைக்குது. இப்படி எல்லாம் கூட இருப்பாங்களா மனுஷங்க, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நொந்து நூலாயிட்டு இருக்கும்போது முழிச்சிட்டான். சரியா, முழிச்சுட்டு அப்படி கண்ணை திறந்து பாக்குறான். பெரிய பஞ்சு மத்தியில கட்டில பண்ணிட்டு இருக்காரு. அங்க ஆயுதம் ஏந்திய போலீஸ், ஐ மீன் காவல்காரர்கள்லாம் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவன் இப்ப வந்து யோசிக்கிறான், என்னடா இவ்வளவு பாதுகாப்பு இருந்து ஆனா ஒரு நாயை காப்பாத்துறது கூட எவனுமே வரலையே, என்கிட்ட டன் கணக்குல பணம் இருக்கு, ஒரு வைத்தியனுக்கு கொடுக்க கூட பைசா இல்லாம போச்சே, என்னையா நடக்குது அப்படின்னு யோசிச்சானா. சரியா? இது வேற ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த இடத்துல நான் அந்த கதையை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட 1000 தான் இருக்கு, என்ன செய்ய, நீ கனவு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்குள்ள போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே மித்யா மாயை என்பது அப்பட்டமாக புரிந்து கொள்வதற்கான கதை இது அப்படின்னு சொல்ல வரேன் நான். உங்ககிட்ட ஒண்ணு உண்மையிலேயே இருக்குன்னா அது உனக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, எப்பயுமே ஹெல்ப் பண்ணணும்ல, அப்பதானே அது இருக்கிறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா நான் வந்து வெவ்வேறு ஸ்டேட்டஸ்ல நான் வாழ்வேன், that is இருக்கட்டும், வெவ்வேறு உலகமே வச்சுக்கோ, பட் நான் வேற ஒரு இடத்துல இருக்கும்போது இங்க இருக்கக்கூடியது எதுவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணாது அப்படின்னா அது இருந்து எதுனா பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரிதான் கனவுல நீ கோடீஸ்வரனா வாழ்ந்திருக்கலாம், என்னென்னமோ கோடிக்கணக்குல பணம் விழுந்திருக்கலாம், உனக்கு எல்லாமே இருந்திருக்கலாம், அங்க நல்லா சுகமாவே கூட நீ வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இது மட்டும் புரியுதுன்றீங்க. எங்க கனவு வேஸ்ட்டுங்க, கனவு மாயங்க, கனவு மாய, இது கோடிக்கணக்குல விழுந்து என்ன செய்யாது, மாய தானே அப்படின்னு சொல்ல தெரியற உனக்கு கனவுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நினைவு மாயன்னு சொல்றதுக்கு ஏன் தெரியல? இந்த ஒரு சின்ன விஷயத்தை புரிந்து கொண்டாலே போதும், கனவும் நனவும் ஒன்றுன்னு புரிஞ்சுக்கிறதுல வேற என்ன, இதை விட என்ன ஈஸியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? சோ ஏன்னா நீ அங்க இருக்கும்போது 100% இது மாயா, நீ இங்க இருக்கும்போது அது மாயா, அப்ப ரெண்டும் மாயா, அவ்வளவுதானே. சோ இது வந்து கனவிலிருந்து நாம் முக்கியமா கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். ஏன்னா இந்த உலகம் மாயா என்பதை தான் ஒட்டுமொத்த ஸ்பிரிச்சுவல் கிரந்தங்கள் நமக்கு வலியுறுத்துகிறது. பட் அதை நம்மால் வந்து புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நிதர்சன அனுபவமாகவே கண்ணன் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு பாடம் தான் கனவு. அங்க என்ன சொல்றான், எல்லாமே நீதான்டா. அது எப்படி அப்படின்னா கனவுல எல்லாமே நீயா தானே இருக்க, மாயையாக அனைத்துமாக நீயே இருந்ததை அனுபவபூர்வமாக உணர்ந்தவன் தானே, அதை அப்படியே நிஜத்துல புரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா கஷ்டங்கிறான். சரியா? ஸோ பிராக்டிக்கலி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கொடுத்து உணர்த்த வேண்ட, ஏன்னா ஞானத்தை ஆன்மீகத்தை கனவை விட ஒரு பெருசா ஒரு அனுபவபூர்வமாக உணர்த்தக்கூடிய பாடம் ஒன்று இருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்னஸ் ஃபீல் தானே, அனைத்தும் ஒன்றுன்ற தத்துவம் தானே ஞானம். அது கனவுல அப்பட்டமா தெரியுதே, அப்ப தெரியலனாலும் முடிச்சதுக்கு அப்புறம் தெரியுதே, அங்க இருந்தது நான் மட்டும்தான், என்ன தவிர எதுவுமே இல்லைன்னு தெரியுது. அப்ப அத்வைத சித்தாந்தம் என்பது கனவிலே ஸ்பஷ்டமாக நமக்கு உணர்த்தப்பட்டது என்பது உண்மைதானே. அது மாயை என்பதும் உணர்த்தப்பட்டது கனவுதானே. அப்ப இந்த உலகமும் மாயைதான், இங்கே இருப்பது ஒன்றுதான், அது பிரம்மம் மட்டுமே என்பதை மிக பிரம்மாண்ட ஈஸியாக உணரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த கிஃப்ட்னா மிகப்பெரிய கிஃப்ட் இந்த கனவு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இதுல இன்னொரு கேள்வி அது இல்லை, பட் இன்னொன்னு இருக்கு. அது என்னன்னா டீப் ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு ஒரு அனுபவம் நமக்கு, சரியா? ஜாக்ரத் வேர்ல்டு, ஸ்வப்னா, டீப் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க, சுளுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, சுசுப்தி, சுளுத்தி ஏதோ சொல்றாங்க.
சுசுப்தி,
சரி, இப்போ இந்த டீப் ஸ்லீப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் மனம் ரெண்டுமே இருக்கு.
நான் உங்க ரெக்கார்ட் ஆகலண்ணா. ரெக்கார்ட் ஆகல.
எதுல? ஜாக்கிரத்துலயும் இருக்கு, கனவுலையும் இருக்கு. ஆனா இந்த உடல் மனம் இரண்டுமே இல்லாமல் இருக்கின்ற ஒரு இடம் இந்த டீப் ஸ்லீப்பா இருக்கு. பட் அங்கேயும் நம்ம இருக்கோம், அங்கேயும் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ இந்த ஒரு திங் கூட எவ்வளவு அழகா நமக்கு விளக்குது இந்த ஜாக்ரத் அப்படிங்கிறது மாயா அப்படின்னுட்டு. ஸ்வப்னாவை புரிஞ்சுக்கும் போதே ஜாக்ரத் மாயான்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்து புரியலையா? டீப் ஸ்லீப்ல நீ உடல் மனம் புத்தி என்று எதுவுமே இல்லாமல் ஆனால் இருந்தாய். அதை விட ஒரு பெட்டர் என்னன்னா ஆனந்தமாக இருந்தாய் அப்படிங்கிற ஒரு பதில் வேற சொல்ல வேண்டியது இருக்கு. அதனாதான் ஒண்ணுமே இல்லை இல்லை, அப்புறம் எங்க இருந்து ஆனந்தம் வரும் அப்படின்னா, உடலையும் மனதையும் நீ இழக்க இழக்க இழக்க, when you are going to sleep, கொஞ்சம் கொஞ்சமா அந்த தூக்கம் சொக்கிட்டு போக போக அப்படின்னா என்ன போகுது? உடலும் மனமும் இழக்க இழக்க அங்கே சுகம் வந்ததுங்கிறத தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிக்கிறதன் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம் தூக்கம் என்பது சுகம்தான் என்று. அப்ப அதை வந்து சொரூப சுகம்னு வேற சொல்றாங்க. எதுவுமே இல்லாமல் அனுபவிக்கக்கூடிய ஒரு சுகம் அல்லவா சொரூப சுகம் அப்படிங்கிறப்போ அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த ஜாக்கிரத்தை மட்டும்தான் உண்மை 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 நம்புறோம் அப்படிங்கிறது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிறதான் பதில். ஸோ மெயினா புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ஆத்ம தத்துவத்தையே கனவு உணர்த்துகிறது அப்படிங்கிற பாயிண்ட். ரெண்டாவது, நீங்க எல்லாரும் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே அக்செப்டட் தான். லைக் கண்ணாடின்னு சொன்னீங்க, கனவு என்னை உணர்த்துகின்ற ஒரு கண்ணாடி. அப்போ நான் என்னதான் ப்ராசஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாலும் இன்னும் என் கனவில இருக்குன்னா இன்னும் பெட்டரா ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்க. ஸோ அதையும் கண்டிப்பா இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. மற்றபடி மெயினா வந்து கனவில் நாம் உணர வேண்டிய ஒரு விஷயம் ஆத்ம தத்துவத்தை உணர்த்துவதற்கு இதை விட ஒரு பெரிய அனுபவம் கிடையவே கிடையாது என்பதுதான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில்.
டிராபேக் இருக்கு.
நான் ரெக்கார்ட் ஆகலன்னு நினைக்கிறேன், பாத்துக்கோங்க.
என்னமோ மெதுவா நீ பேசுறது கேக்குது, என்னம்மா பேசுன?
ரெக்கார்ட் ஆகல, எனக்கு ரெக்கார்ட் ஆப்ஷனே வரல. உங்க இது
ரெக்கார்ட் ஆஃப்னே வரல, ரெக்கார்டே ஆகல போல அப்படிங்கிற.
முதல்லயே சொல்லிட்டு இருக்கேன், நீங்க யாரும் காதுல கேட்கல. பேரை மாத்துங்க என்ன, பேரை மாத்துங்க அப்படின்னு நீங்க.
தெரியலம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியல. நீங்க கேட்டீங்கல்ல, அது போதும். Bye for all.
Okay, thank யூண்ணா.
Thank யூண்ணா.
உங்க எல்லாருக்கும் கேட்டுச்சுல ரெக்கார்ட் ஆன்லைன்?
எங்களுக்கு கேட்டுச்சுண்ணா நல்லா. முதல்லயே பேர் மாத்துங்க, ரெக்கார்ட் ஆகல அப்படின்னு.
இல்ல, எனக்கு ரெக்கார்டுன்னு வந்திருக்கே.
எனக்கு வரல.
ரெக்கார்டுன்னு இருக்குண்ணா.
இருக்கு, இருக்குண்ணா.
ஏய், இப்பயும் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கா?
ஆமா, இன்னும் நீங்க ஸ்டாப் பண்ணல.
இப்போ ரெக்கார்டிங் தான், இப்பதான் ஸ்டாப் ஆயிருக்கு. இல்ல இல்ல, இப்போ ரெக்கார்டிங் தான் காட்டுது.
இருக்கு.
ரெக்கார்டிங் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுலண்ணா, அது சொல்லவே இல்ல.
சொல்லல.
இல்ல, கண்டினியூஸா வந்துருச்சு.
ரெக்கார்டிங்లోనే ఉంది, రికార్డింగ్ లోనే ఉంది.
பூபதி அண்ணா பேசி முடிச்சதும் ஸ்டாப் வரல, ஒரே வீடியோ ஆயிடுச்சு.
டபுள் டேப் ఏమో వచ్చిందిరా.
వైగా రికార్డింగ్ లోనే ఉంది నా.
టాక్ బ్యాక్ ఏదో ఆన్ అవుతుంమా. Press and hold volume. ஒரு நிமிஷம் இருங்கம்மா. சரி, நீங்க கேட்டீங்களா, விடுங்க. Bye for all. நான் முதல்ல எண்ட் பண்றேன். ரெக்கார்ட் ஆயிட்டு இருந்ததுன்னா அதுவும் சேர்ந்து எண்ட் ஆயிடும்.
சரி.
Okay, thank you.
Talk back నేమో ఆన్ అయిపోయింది, దాన్ని కట్ చేతనే వెళ్ళాం.
Thank you sir.
నేను సేరి వెయ్యాలని ఏం ఉందో దాని వాసి కరెక్ట్.
ఇప్పుడు ఏం వీడియో తెలుస్తుంది?
ఇంకా ఎండే చెయ్యాలన్నా మీరు.
ఎండ్ చేయలేదు, రికార్డింగ్ స్టాప్ చేస్తాను. మొదట టాక్ బ్యాక్ ని ఆఫ్ చేయాలి.
ఏమో మాట్లాడుతుంది. దీని ఏమో
వాల్యూమ్ అప్ బటన్ ఇంకో బటన్ చేస్తున్నాం.
Press and hold volume plus and volume minus for 3 seconds to turn. ఇందా ముడించింది. రికార్డ్ ఆఫ్ అయిపోయింది.
பண்ணுங்க.